Ah! Wow. مرم அருட்பெரும் அருட் பெரும் ஜோதி அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி

ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறு முக பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறு முக அரங்கமகாந்திகாயனம திருவடிஞானம் சும்மாக்குவிக்கும் ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிரமல மேக்கும் திருவடி ஞானமே தின் முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்ப சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்திரி மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அப்பையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடவிளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் புகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் கொதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தர்ஷாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவகாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரமர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூழ முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருபடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருவோண சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் போற்றகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகி திருவடிகள் போற்றி ஓம் மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரி திருவடிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் உத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் வராகமி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலா கோடி சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கருணையுள்ள அகதீச சட்டைநாதன் மூப்பான குங்கனரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவன் கோபான கோரக்கர் பதஞ்சலியான் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேச மாதத்திற்கு ஆதியான வசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரகமகா தேசிகாயனம ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்புருவே நம ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் அகத்தீசாய நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வாழ்கவே என்னந்தி திருவடி மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மிஞானதான் தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே

गुरुवे शरण गुरुवे तुण सत्य मे अगत्यं अगत्य आगतिये Obrigada.